அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு கஞ்சா திராவிட மாடல். இதுல மிக முக்கியமாக இரண்டு ஊடகவியலாளர்கள் திரு புதிய தலைமுறை கார்த்தியும் நியூஸ் 18 அன்பு அண்ணன் கார்த்திகை செல்வன் அவர்களை பத்தியும் நம்ம பார்க்க போற சில கேள்விகளும் அவங்களுக்கு இறுதியில வச்சிருக்கோம். தெரியுமா? வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இப்ப இந்த காணொலிக்கு கஞ்சா திராவிட மாடல் அப்படின்னு நான் எதற்கு பெயர் வச்சேன் அப்படின்னா, நாம இப்ப எதிர்கொண்டு நம்மளுக்கு நேரா வரப்போகின்ற மிகப்பெரிய ஒரு பேர் ஆபத்தை உணராம சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசாங்கத்தினர். அது என்ன அப்படின்னா, இந்த கஞ்சாவை வித்து அதன் மூலம் கலெக்ஷன் கொஞ்சம் வரும் அப்படின்னு அவங்க நினைச்சு கஞ்சாவை திறந்து விட்டுருக்காங்க. ஆனா இது தமிழ் சமூகத்தை சீரழிக்கின்றது அப்படின்றத தாண்டி தமிழ்நாட்டை அங்க இருக்கிற அரசாங்கத்தை இரண்டாக பிளக்க போகின்றது அப்படின்றதா உண்மை. என்ன சொல்ற நீ? இப்ப கஞ்சா பயன்படுத்தினா கஞ்சா பயன்படுத்துறவங்க இல்ல அதுதானே சிக்கல் வரும், ஒரு சமூகம் வந்து சீரழிஞ்சு போகும். அது எப்படி ஒரு நாட்டை பிளவுபடுத்தும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இதற்கு மிக முக்கியமா ஒரு சான்றுகளோட ஆரம்பிக்கிறோம். அதாவது அமெரிக்காவுக்கு அருகில மெக்சிகோ அப்படின்னு ஒரு நாடு ஒண்ணு இருக்கு. இந்த மெக்சிகோ அப்படின்ற நாடு மக்களாட்சி உள்ள ஒரு நாடு. நம்ம இந்தியா மாதிரி தான் மக்களாட்சி இருக்கிற அந்த நாடு. ஆனா அந்த நாட்டை யார் கட்டுப்படுத்துகின்றனர் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இந்த கேள்விக்கான விடை அப்படின்றது, அதாவது அமெரிக்க அரசாங்கத்திலேயே இங்க இருக்கிற ராணுவம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3ல் 2 பங்கை வந்து மெக்சிகோ அரசாங்கம் கட்டுப்படுத்துது அந்த நாட்டை. ஆனா 3ல் 1 பங்கை அந்த நாட்டில் உள்ள இந்த கஞ்சா விற்பனையாளர்களும் போதைப் பொருள் விற்பனையாளர்களும் கட்டுப்படுத்துகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க அமெரிக்கால இருக்கிறவங்க. இது ஏன் அப்படின்றதுக்கு மிக சிறந்த ஒரு ஆவணப்படம் கிடையாது, ஒரு படமே, திரைப்படமே இருக்கு. டெனிஸ் வினு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இயக்குனர் ஒருத்தர் இருக்கார். அவரோட திரைப்படங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். அவர் எடுத்த சிகாரியோ அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு வந்திருக்கு. அந்த படத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கோ மனுஷன் அப்படியே எடுத்து வச்சிருப்பாரு. அந்த படத்தோட நான் சொல்றேன் அதோட பெயரை நீங்க போய் பாருங்க. அந்த படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு சமூகத்தை நாம படைக்க போறோமா தமிழ்நாட்டுல இன்னும் 10-15 வருஷம் கழிச்சு அப்படின்னு பாருங்க. அந்த படத்தோட பேர் சிக்காரியோ, SICARIO. அந்த படத்தை நீங்க பாக்குறப்பே தெரியும், அது இந்த மெக்சிகோ அமெரிக்காவுக்கு பார்டர், அதாவது எல்லையில ஒரு இடம் இருக்கு. அது பேர் வாரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. JUAREZ, வாரஸ், வாடே வாரஸ் அப்படிம்பாங்க. அந்த வாரஸ் அந்த சிட்டியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்துதான் அமெரிக்கா உள்ளார இந்த போதைப் பொருட்கள்லாம் வருது. அப்ப அந்த இடத்துல வரப்ப எவ்வளவு கொலைகள் மட்டும் நடைபெறுகின்றது, எப்படி சமூகமே அங்க சீரழிஞ்சு போயிருக்கு அப்படின்றத அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா வாரஸை வந்து கொலைகார நகரம், அதை வந்து கொலைகார நகரம் தான் நான் பேர் வச்சிருக்கேன். ஏன்னா தினமும் இந்த கஞ்சா வச்சு பல கொலைகள் நடைபெறும். அரசாங்கத்தால கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு நிலைமை வந்து எல்லை மீறி போய் கார்டல்ஸும் அந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற வந்து அந்த நாட்டை கட்டுப்படுத்துகின்றனர். அந்த மக்கள் வாழ்வதற்கு பயப்படுற ஒரு இடமா அது போயிடும். அது எப்படின்னா, அந்த படத்திலே காமிப்பாங்க, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க.
கார்டல்ஸ், அந்த போதைப் பொருள் விற்பனை செய்கிறவர்கள், போதை விற்பனை செய்கிறவர்கள் தோலை உரித்து தொங்க விடுவார்கள் பொதுமக்களை. யாராச்சும் தங்களை பத்தி யாருக்கிட்டாச்சும் போய் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா, மிக முக்கியமா அந்த அரசாங்க அதிகாரிகள் அரசாங்கத்தையும் ஊதியம் வாங்குவாங்க, இந்த போதைப் பொருள் விற்பனைகிட்டையும் ஊதியம் வாங்குவாங்க. அப்ப அங்கு வந்து ஒரு மக்களாட்சியை நடைபெறாம போதைப் பொருள் விற்கிறவன் அந்த நாட்டை கட்டுப்படுத்துவான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து தமிழ்நாட்டுல சூழ்ந்திருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. இதை நான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல, நீங்க போய் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னாலே தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்கிற பல நாடுகள் இந்த போதை அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கி நாட்டே பிளந்துரும். அவன் மாஃபியா வந்து துப்பாக்கி வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும் நான் நாட்டை. அந்த மாதிரி தமிழ்நாட்டை கொண்டு போய் இவங்க விட போறாங்க. இதுக்கு ரொம்ப சிறப்பா நேத்து வந்து ஒண்ணு நடந்துச்சு, ஒரு கொலை ஒண்ணு. தனுஷ் அப்படின்ற ஒரு குத்து சண்டை வீரர் திருவல்லிக்கேணியில வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவங்க இருந்த வரைக்கும் அந்த கஞ்சா ஆட்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. ஆனா அவரை வீழ்த்தினாதான் அங்க கஞ்சா விற்க முடியும்னு அவர் வெட்டி கொன்னுட்டாங்க. ஏன்னா காசு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு கஞ்சால தமிழ்நாட்டுக்குள்ளார. அப்ப கஞ்சாவை பயன்படுத்தி அவர்கள் தவறு செய்யறதை விட்டு நாட்டையுமே துண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி, கஞ்சா திராவிட மாடல் ஆட்சி கூட்டிட்டு போகுது. அப்ப சாராயத்தை அதிகாரப்பூர்வமாகவும் கஞ்சாவை மறைமுகமாகவும் போட்டு கலெக்ஷன் ஐயா திமுகவின் குடும்பத்தினர் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு ஆபத்து அப்படின்றத இந்த ஈசிஆர்ல நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நான் சொல்றேன். திமுக கொடிக்கம்பம் வச்சுட்டு மகிழுந்துல போறாங்க, சரியா? ஒரு பெண்கள் இரவுல எத்தனை மணிக்கு வெளியில போனாலும் அந்த நாடு தான் சுதந்திரமா ஒரு நாடுன்னு காந்தி சொல்றாரு. எப்பயுமே ஒரு பெண் வந்து எத்தனை மணி நேரமானாலும் சரி இரவுல போயிட்டு அவ வரணும், எந்த ஒரு பயம் இல்லாம போயிட்டு வரணும் அப்படின்றது. அந்த மாதிரி அவர் சொல்றப்ப பெண்கள் குழந்தைகள் அந்த மகிழுந்துல இருக்காங்க. அப்ப அவங்க போறாங்க, நடு ரோட்ல அந்த சாலையில அந்த காரை வந்து மகிழுந்தை வந்து வச்சு மறிச்சு ஒருத்தன் வந்து அப்படியே தட்டுறான். அந்த குழந்தைகள் அந்த இடத்துல இருந்தவங்க என்ன நினைச்சு பார்த்திருப்பாங்க? நீங்க உங்க குழந்தைகளை வச்சு நினைச்சு பாருங்க என்ன நடக்கும் அப்படின்னு. பெண்கள் கதறாங்க. இப்ப இவங்க திரும்ப போறாங்க மகிழுந்துல, அவங்க வீட்டுக்கு போறப்ப வீட்டுக்கு துரத்திட்டு வராங்க. அப்ப அவங்களோட அந்த புகைப்படத்தை நீங்க பாத்தீங்களா? அவங்களோட முகத்துல எவ்வளவு ஒரு வெறி இருந்துச்சுன்னு. உறுதியா ஏதோ ஒரு போதை வஸ்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க. அப்ப இவ்வளவு தூரம் ஒரு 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 வெறி கொண்டு அந்த பெண்களை வெறித்து பார்த்து இதை பண்ணணும்னு இரவுல நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களை நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, திமுக ஆட்சி நடக்கிறப்ப நம்ம எப்படி நம்மளை வெளியில அனுப்புவோம் அப்படின்னு. இதுக்கு நான் இன்னொரு காரணமா வச்சிருக்கேன். என்னன்னா, திமுக ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்து ஆட்சிக்கு வர்றாங்க. 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்து ஆட்சிக்கு வர ஐயா ஸ்டாலினும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அண்ணனும் வீட்டுக்கு வந்து பெண்களை தூக்குற அளவுக்கு விடுறாங்க இவங்களனா, எதுக்கு அந்த 500 ரூபா 1000 ரூபா? அப்ப எதுக்கு அந்த பணத்தை நம்ம வாங்குறோம்? அப்ப எவ்வளவு ஒரு ஆபத்தானது பாரு. உன்கிட்ட காசை கொடுத்துட்டேன், வீடு வரைக்கும் துரத்திட்டு வருவேன், உன் பெண் உன் குழந்தைகள் அவங்க எல்லாம் இருப்பாங்க, நான் கையை பிடிச்சிருப்பேன், வீடு பூந்து தூக்குவான் அப்படின்றது எவ்வளவு ஒரு ஆபத்தான சித்தாந்தம்னு நினைச்சு பாருங்க.
இதுல நல்ல நுட்பமா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல யாரு தவறு செஞ்சது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலன்னு காவல்துறை சொல்றாங்க. ஆனா சில மாதங்களுக்கு முன்பு ஒருத்தர் வந்து சும்மா ஒருத்தர் நகைச்சுவையா, ஏய் தொடரா என்ன, ஏய் நான் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு பேசினார்ல, அவரை கொஞ்ச நேரத்திலே காவல்துறை தூக்குனாங்க. உண்டா இல்லையா? தமிழ்நாடு காவல்துறை அவரை கொஞ்ச நேரத்திலே தூக்குனாங்க. ஆனா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காங்க, அவங்க முகம் நல்லா பதிவாயிருக்கு, அவங்களை இவங்க தூக்கலைன்னா காவல்துறை பின்னாடி யார் இருக்கான்னு நினைச்சு பாருங்க. அப்ப இதை நீங்க நுட்பமா பார்க்கணும். இதே மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி யார் அந்த சார்னு வந்துச்சு, உடனடியா பெரும் மதிப்பிற்கும் ஸ்டாலின் வந்து என்ன சொன்னாங்க, பெண்களை பின்தொடர்புகளை 5 ஆண்டுகளை என்னமோ நாங்க சிறையில தள்ளுவோம். நாங்க இப்ப அவர் சொன்னாங்கல்ல, இப்ப வந்திருக்காங்க வீடு வரைக்கும் வந்து இரவு குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகளை அவங்க அம்மாக்கு முன்னாடியே இப்படி பண்றாங்க அப்படின்னா நாளைக்கு இது உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? இதுக்கு மட்டும் பதில் சொல்ல திமுக காரனே சொல்றேன்பா. இந்த கார்த்திகை செல்வன், இந்த புதிய தலைமுறையில கார்த்திகேயன், இந்த புதிய தலைமுறையில சமஸ், இவங்க எல்லாருமே கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை பார்த்து இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு நடக்காதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? அவன் கஞ்சால இருக்கான், அவன் போதையில இருக்கான், நாளைக்கு கார்த்திகை செல்வன் வீட்டுக்கு நடக்கலாம், புதிய தலைமுறை கார்த்திகேயன் வீட்டுக்கு நடக்கலாம், இல்ல சமஸ் வீட்டுல கூட இது பெண்களுக்கு நடக்கலாம். அப்பெல்லாம் பெரியார் வாழ்க, ஈவே ராமசாமி நாயக்கர் வாழ்க அப்படின்னு சொல்ல போறீங்களா? எது முக்கியம் ஒரு நாட்டிற்கு? இவ்வளவு தவறு நடக்குது, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஞானசேகரன் யார் அந்த சார்னு இது வரைக்கும் சொல்லல. அவரே காவல்துறை சீருடையை போட்டு அந்த பெண்களை போய் சீண்டிருக்கான், பாலியல் சீண்டல் பண்ணிருக்கான். அவன் யாரை காப்பாத்துறான்? முதல் குற்றப்பத்திரிகையை வந்து நீங்க வெளியிடுறீங்க, 2 பெண்கள் அவங்களோட பெயர்களை கெடுக்கணுன்றதுக்காக. இந்த ECRல அந்த பெண்களை விரட்டி சென்ற அந்த குற்றம் வந்து நாங்க வந்து குற்றப்பத்திரிகையை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன அந்த பெண்ணோட இதையும் வெளியில விட்டுருக்கீங்க. அதே மாதிரி யார் அந்த சார் அந்த சிக்கல் இருந்த அந்த தங்கச்சியோட பேரையும் நீங்க வெளியில விட்டுருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு ஆபத்தா திமுக போயிட்டு இருக்கு, ஆட்சி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நான் 500 ரூபா அவன் காசை கொடுத்துட்டு, அதாவது நம்மளுக்கு நல்ல கல்வி கொடுக்கல, சரி, நல்ல குடிநீர் கொடுக்கல, சரி, தரமான சாலை கொடுக்கல, சரி, கனிம வளங்களை கொள்ளையடிச்சாங்க, சரி, சாராய அளவித்து தமிழ் சமூகத்தை நாசம் பண்றாங்க, சரி, வேங்கை வயல்ல மலத்தை கலந்தானே இன்னும் கண்டுபிடிக்க முடியாம யாரு குற்றம் செஞ்சாங்க, யார் குற்றத்தால பாதிக்கப்பட்டாங்கன்னு புகார் கொடுத்தாங்க, அவங்கள கைது செய்யணும் அப்படின்னு சுத்திட்டு இருக்காங்க. அதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? சமூக நீதி பேசுறேன், அதை பத்தி பேசல. ஆனா இதையெல்லாம் பண்ணிட்டு இப்ப வீட்டுக்கு வந்து பெண்களை கையை பிடிச்சு இழு தூக்கணுன்ற அளவுக்கு அவங்க வராங்கன்னா இதை எப்படி தமிழ் சமூகம் நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள்? நான் சொல்றேன், நீங்க பதில் சொல்லுங்க. இதுதான் இந்த பெரியார் அப்படின்னு சொல்லி இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்கின்ற சமூக நீதியா? உட்காந்து கடந்த ஒரு வாரமா நீங்க நினைச்சு பாருங்க, ஜகபர் அலி அப்படின்னு ஒரு அதிமுக காரர், அதிமுக காரர் எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், நல்லதுக்கு ஒருத்தன் நிக்கிறான்னா நம்ம வந்து பின்னாடி நிக்கணும். அந்த மனிதனை வெட்டி கொண்டுட்டு தூக்கி போட்டாங்க. கனிம வள அதிகாரி பணியிடை மாற்றம் மட்டும் செஞ்சிருக்காங்க. ஒரு ஊடகத்துல கூட அவர் ஏன் வெட்டி கொல்லப்பட்டார், தமிழ்நாடு சொர்க்கமா இருந்த தமிழ்நாடு நரகமா திமுக மாத்திக்கிட்டு இருக்கான்னு ஒரு இது வச்சாங்களா? கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமா தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு விவாதம் வச்சாங்களா? கிடையாது. இல்ல இந்த மாதிரி ECRல போய் பெண்களை தூக்குறாங்களே, வீட்டுக்கு வந்து தூக்குறாங்களே, இவங்க கொடுக்குற 500 ரூபாய்க்கு இதெல்லாம் நம்ம ஏத்துக்கணுமா அப்படின்னு விவாதம் வச்சாங்களா? கிடையாது. ஆனா உட்காந்து பெரியார் வந்து கடவுள், பெரியார் இல்லை என்றால் அப்படின்ட்டு காலையில ஏந்திரிச்சு இரவு தூங்க போற வரைக்கும் பெரியார் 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 பெரியார்னு இவங்க 3 பேரும் பேசுறாங்கன்னா இவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடா இல்லையா? நீங்க நினைச்சு பாருங்க, இவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க. ஈவி ராமசாமி நாயக்கர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் சமூகம் உருப்பிட்டுச்சு, இல்லைன்னா அது வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த கோனாருக்கு அறிவில்லை, இந்த நாடாருக்கு அறிவில்லை, இந்த முக்குலத்தோருக்கு அறிவில்லை, இந்த வன்னியருக்கு அறிவில்லை, வேற யாருக்கும் அறிவில்லை, பறையருக்கு அறிவில்லை, படையாச்சிக்கு அறிவில்லை, தேவேந்திர குலவேளாருக்கு அறிவில்லை, குயவருக்கு அறிவில்லை, கிராமணிக்கு அறிவில்லை, இல்லையா? இதையெல்லாம் தாண்டி இதை விட ஒரு அசிங்கமான ஒரு செயல் இருக்க முடியுமா? அந்த பெண்ணை வீட்டு வரைக்கும் தூக்க போயிருக்காங்க. ஒரு விவாதம் கூட வைக்கலப்ப, ஒரு விவாதம் கூட வைக்கல. பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஈவே ராமசாமி பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளுக்கு கோவம் வருமோ வராதா? இதே தவறு நாளைக்கு சமஸ் வீட்லயோ, நாளைக்கு ஐயா கார்த்திகை செல்வன் வீட்லயோ, இல்ல நாளைக்கு அந்த புதிய தலைமுறை கார்த்திகேயன் வீட்லயோ நடந்துச்சுன்னா இவங்களால ஏத்துக்க முடியுமாப்பா? அப்ப அவங்க திமுக கட்சிக்காரன் வீட்டுக்கே போய் பண்ணுவாங்கப்பா. அவங்க போதையில இருக்கானுங்க, கஞ்சால இருக்கானுங்க. நாலு பெண் குழந்தைகளை பத்திரமா காப்பாத்தி வச்சுங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இவங்க ஆட்சி முடியிற வரைக்கும் எல்லா கேடும் பண்ணுவாங்க, எல்லா கேடும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது இன்னும் அசிங்கமா போகும். தமிழ்நாடு இன்னும் நாரி நாற்றம் எடுத்து கொண்டிருக்கும். அவங்க உட்காந்து என்ன தெரியுமா பேசுவாங்க, ஐயா ஈவே ராமசாமி இல்லைன்னா ஒண்ணு இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. எவ்வளவு சிக்கல்கள் தமிழ்நாட்டுல இருக்கு, அதையெல்லாம் பத்தி இந்த ஊடகங்கள் பேசாம கார்த்திகை செல்வனுக்கு என்ன அமெரிக்கா கூட்டிட்டு வரணும். இப்ப ஐயா பின்னாடி ஸ்டாலின் ஐயாவும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருந்துதான் இதெல்லாம் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை இவங்க கேட்டு தமிழ்நாட்டுல ஊடகங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உலகத்துல இவ்வளவு கேவலமான ஊடகங்கள் நான் பார்க்கலப்பா. அமெரிக்கால ட்ரம்ப் அப்படி எதிர்த்தாங்க எல்லா ஊடகங்களும், அதை மீறி அவர் வந்துட்டார். அதே மாதிரி நம்மளும் வரணும்ப்பா, நாமே ஊடகமா மாறணும், இவங்களை வீழ்த்தணும். மிக முக்கியமா இந்த ஊடகவியலாளர்களை தமிழ்நாட்டுல விரட்டி அடிக்க வேண்டுமா, விரட்டி அடிக்க வேண்டும். அது இவங்க இந்த பேச்சு போட்டி, அந்த போட்டி, இந்த போட்டின்னு சுத்திக்கிட்டு அமெரிக்கா கூட்டு வரதுக்காக இவங்க கொடுக்குற சுகத்துக்காக எல்லாத்தையும் பேத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் காலி பண்ணணும். இது சரி வராது, சரி வராது. நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாடு இன்னும் துர்நாற்றம் எடுத்து நாரும் இந்த திராவிட மாடல் ஆட்சி. நீங்க பாருங்க இது நடக்குதா இல்லையான்னு. இன்னும் சிறிது காலம் இந்த கஞ்சா ஆட்களை விட்டோம் அப்படின்னா அவங்க துப்பாக்கி எடுத்துட்டு பண்ணுவாங்க. உடனே நீங்க கேட்கலாம், என்ன தம்பி இவ்வளவு மிகைப்படுத்தி பேசணும், இப்ப ஜகபர் அலியை வெட்டி கொண்டாங்களா இல்லையா? ஆட்சி வந்தப்ப இந்த மணல் கொள்ளையர்களை பார்த்து பயந்து இந்த அரசாங்க அதிகாரிகள் விஏஓக்கள் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க, எங்களை ஏத்தி கொள்றாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அது ஆரம்பம். இது இன்னும் அதிகமாகும், அதிகமாகும், மோசமாகும், மிக மோசமாக துர்நாற்றம் எடுக்கும் தமிழ்நாடு இந்த திராவிட மாடல் ஆட்சியை விட்டோம் அப்படின்னா. அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஊடகங்கள் மாற்ற வேண்டும். இவர்களெல்லாம் ஊடகவியலாளரே இல்லப்பா, நான் தான் சொல்றேன், கட்சிக்காரன் பரவாயில்ல, இவங்கெல்லாம் கட்சிக்காரர். இவர்கள் குடும்பத்தில் தவறு நடந்தாலும் பெரியாரை தூக்கி வச்சுட்டு சுத்துவாங்க அவங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்லுது? அவங்களுக்கு நடக்கக்கூடாது. ஆனா எது ஒரு நாட்டிற்கு முக்கியமோ அதை தவிர்த்து விட்டு தேவையற்ற விடயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த ஊடகங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் பாருங்கள். மிக்க நன்றி.